ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன பர்த்டே செலிப்ரேஷன் vlog தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்குற எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அண்ணாவுக்கு ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட விஷஸ் வந்து இந்த கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அது அவருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ஹாப்பியாகவும் இருக்கும். அண்ட் அவரை நீங்கள் வந்து வாழ்த்தின மாதிரி இருக்கும். அதனால் வந்து உங்களோட கமெண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம யாரோட பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணி இதில் போட்டிருக்கோம் அப்படின்னா சேலம் 48வது வார்டு ஏடிஎம்கே இளைஞரணி சார்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அண்ணாவுக்கு வந்து எல்லோரும் வந்து பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து உங்களோட விஷஸை வந்து கமெண்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க. இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏன் இவ்வளோ பேர் இவருக்கு வந்து செலிப்ரேட் பண்ணி ஹாப்பியாக இது பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரதர் எல்லாத்துக்கிட்டேயும் வந்து ஒரு அஃபெக்ஷனாக வந்து பேசுகிறது, நடந்துக்கிறது எல்லாமே வந்து பண்ணுறதுனால இளைஞரணி சார்பாக பார்த்திங்க அப்படின்னா இந்த அண்ணாவுக்கு வந்து அவங்களோட ஹாப்பினஸ்க்காக வந்து இவருக்கு வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதுவும் இந்த செலிப்ரேஷன் வேண்டாம் அப்படின்னு தான் வந்து இவர் சொன்னார். இருந்தாலும் அவங்க வந்து உங்களுக்கு நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்களோட சிஸ்டர்ஸு பிரதர்ஸு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா செலிப்ரேட் பண்ணுற விலாக் தான் வந்து இது. அதில் நானும் கலந்துக்கிட்டதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸு. அந்த சிஸ்டர்ஸ் வந்து இருக்காங்க பார்த்திங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா அந்த மெரூன் கலர் சாரீ வந்து அந்த அண்ணனோட சிஸ்டர், அதுக்கு பக்கத்தில் இருக்கவங்க வந்து அந்த அண்ணனோட ஒய்ஃபு. அவங்களாம் பாருங்கள் எவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி இந்த பர்த்டே செலிப்ரேஷன் வந்து பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அந்த க்ரீன் கலர் ஷர்ட் போட்டிருக்காங்களா, அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அண்ணனோட அக்கா பையன். அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி அந்த அண்ணாவுக்கு வந்து இந்த பர்த்டே செலிப்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்டு ஒன் மோர் திங், இந்த அண்ணா பர்த்டே செலிப்ரேஷன் முடித்ததுக்கு அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ரெயின் வந்து செம்மையாக வந்து வந்துச்சு. அதில் என்ன என்ஜாய் பண்ணோம். அண்டு நீங்கள் எல்லோரும் இந்த வீடியோவை பார்த்துட்டு அவருக்கு விஷ் பண்ணுறது மூலிமா இன்னும் அவர் ஹாப்பியாக இருப்பார், நாங்களும் ஹாப்பியாக இருப்போம். Thank you so much. Watch my channel friends.